அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இறால் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் வந்து 4.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இது தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் ஆட்டம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கால் கப்பாட்டம் வந்து இறால் சேர்த்துக்கலாம். இறால் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வந்து நல்லா குக் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு வந்து இறால் வந்து பொரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து பாதி தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, 6 பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா இந்த எண்ணெயிலே இந்த இறால் கூட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது வந்து நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெங்காயம்லாம் கோல்டன் ப்ரௌன் நல்லா வந்து வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இந்த இறால் ஆனத்தில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்குறேன். நீங்கள் மாங்காய் சேர்க்குறதா லாஸ்ட்டில் வந்து இறக்குறப்ப சேர்த்தா போதும். இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா கூட விட்றா நல்லா தான் இருக்கும். ஆனாம் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சிடணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேண்டாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 3 கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லை நீங்கள் கத்திரிக்காய் மட்டும் கூட சேர்ந்து செஞ்சுக்கலாம். இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் எந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு ஆணம் வந்து நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி இறால் ஆனம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து 1/4 ஸ்பூன் ஆட்டம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து 1 ஸ்பூன் ஆட்டம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் உள்ள உரைப்பே போதுன்னா சேர்க்காதீங்க, மசாலா அரைக்கிறப்ப சேர்த்துது. இப்போ நம்ம மசாலா அரைச்ச மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆனதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு ஆணம் கட்டியமான கட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 2 சைஸு புளியை எடுத்துருக்கேன், எலுமிச்சம்பழம் சைஸு, அதை நான் ஊற்றிருக்கேன் கரைச்சி. தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா ராவ் ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா ஆணம் தலை தலைன்னு சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு புளி எல்லாம் பார்த்து, உப்பு புளி பத்தலைன்னா புளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை 2 கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கேன். சூப்பரான ஆணம் ரெடி ஆயிடுச்சு. இறால் aanam. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டிப்பாக.